ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முருங்கை இலையை பற்றி உங்களுக்கு பேச போகிறேன். அது முருங்கைக்கீரை வந்து பல நன்மைகள் தரும். நம்ம உடம்புல வந்து இரும்பு சத்து குறைவாக இருந்தால் இந்த கால்சியம் சத்து எல்லாம் கூடும் இந்த முருங்கைக்கீரை குடிக்கிறது. அதை சூப்பு வச்சு குடிக்கிறதுனால நமக்கு கண் பார்வை எல்லாம் சரியாகும், எலும்புகள் ஸ்ட்ராங் ஆகும், இரத்த அழுத்தம் கூடும். இந்த முருங்கைக்கீரையினால நமக்கு ரொம்ப பயனுள்ள இது. தலைமுடியெல்லாம் நன்றாக வளரும் இந்த முருங்கைக்கீரை குடிச்சா. கண் பார்வைகள் எல்லாம் சரியாகும். இதில் ரெண்டு முட்டை, நாட்டு முட்டை அடித்து விட்டு குடித்தா உடம்பு வலுவடையும், எலும்பெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். உடம்பு சரியில்லாமல் இருந்தால் இதை கஞ்சி காய்ச்சி குடிக்கணும். அப்போ உடம்பு லைட்டாக சரியாகும். இது உடம்புக்கு அந்த ஒரு எனர்ஜி கொடுக்குது. அதனால கொள்ளலாம் உடம்புக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.